ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னோட நண்பர் ஒரு வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அவருக்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணலான்னு சொல்லி தான் இருந்தேன். ஆனால் அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயன்றதால உங்ககிட்டயும் அந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். ஃபர்ஸ்ட் அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கான ரிப்ளைவை தான் உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணுறேன். அது என்ன கமெண்ட்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ நான் வந்துட்டு அவரோட பேரை சொல்ல விரும்பல, டைரக்டா பாயிண்ட்டுக்குள்ள வந்துடலாம். ஓட்டர் ஐடி என் பெயர் அப்பா பெயர் சேர்ந்து இருக்கலாமா? என் ஆதார கார்டில் அப்பா பெயர் சேர்ந்து இருக்கிறது, இனி நான் என்ன பண்ணலாம் ப்ரோ சொல்லுங்க. ஆக்சுவலா இவர் பண்ணியிருக்கிற கமெண்டுக்கு சூப்பரான கமெண்டு, அருமையான கேள்வி. அதுக்காக தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்றேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, அவரோட ஆதார் கார்டுல அவங்களோட அப்பா பெயர் சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அப்ப என்னோட ஓட்டர் ஐடிலையும் சேர்ந்து இருக்கலாமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. ஆக்சுவலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ பேன் கார்டோ பேங்க் புக்கோ இல்லை கவர்மெண்ட் ஆதார சம்பந்தமா இருக்கிற டாக்குமெண்ட்ல முதல்ல பேரு எப்படி இருக்கலாம், ஒருவேளை அப்பா பேரு சேர்ந்து இருக்கலாமா அப்படிலாம் நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட் இருக்கு. ஆக்சுவலா நிறைய பேரு நிறைய விதமான எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ என்னோட பேரே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர் பத்மநாபன் இப்படியும் இருக்கலாம், பத்மநாபன் ஆறு இப்படியும் இருக்கலாம், ராமு பத்மநாபன் இப்படியும் இருக்கலாம், பத்மநாபன் ராமு இப்படியும் இருக்கலாம். ஆனால் ஃபியூச்சர்ல எந்தெந்த இடத்துல நம்ம பேரு எப்படி இருந்தா பிரச்சனை வரும், எப்படி இருந்தா சரியா இருக்குன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அப்ப இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டோ தள்ளி விட்டுட்டோ போயிருந்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் சரியான முறையில் உங்ககிட்ட வந்திருக்காது. தயவு செய்து இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப நம்மளோட அப்பா பேரு, நம்மளோட ஐடி ப்ரூஃப் எவ்ரி எது வேணாலும் இருக்கலாங்க. ஐடி ப்ரூஃப்ல என்னோட பேரும் அப்பாவோட பேரும் சேர்ந்து இருக்கணுமா, இல்லை இனிஷியல் மட்டும் இருக்கணுமா, எப்படி இருந்தா கரெக்டா இருக்கும்? அப்ப இப்படி இருந்தா இந்த பிரச்சனை வருமா வராதா, ஃபியூச்சர்ல எப்படி இருந்தா சரியா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு டீட்டெயிலா சொல்றேன், நோட் பண்ணி வச்சுங்க. சரி, இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள்ல சில பேரை வந்துட்டு ஆட் பண்ணி உங்ககிட்ட சஜஷன்ல சொல்றேன்.
இப்ப உங்களோட பெயர் ராஜேஷ்னு இருக்கு. அப்ப உங்க அப்பாவோட பெயர் எப்படி இருக்கணும்? ராஜேஷ் பக்கத்துல வந்துட்டு உங்க அப்பாவோட பெயர் ரமேஷ் அப்படின்னு வச்சுக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. இப்ப உங்களோட பெயர் ராஜேஷ், அதுக்கு பக்கத்துல ரமேஷ், ராஜேஷ் ரமேஷ் அப்படின்னு இருக்கலாமா, இல்ல ராஜேஷ் ஆறுன்னு இருக்கலாமா, இல்ல ஆறு ராஜேஷ் இருக்கலாமா அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்கும். முதல்ல நீங்க 10th இல்ல 12th இல்ல எனி டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா உங்களோட டிகிரி சர்டிபிகேட்ல, இல்ல நான் 10th மட்டும்தான் முடிச்சிருக்கேன், ஃபெயில் ஆயிட்டியோ பாஸ் ஆயிட்டியோ பிரச்சனை கிடையாது, உங்களோட மார்க் ஷீட்ல எப்படி இருக்குன்றத முதல்ல நோட் பண்ணிக்கிங்க. அதாவது ஃபியூச்சர்ல கல்யாணம் ஆகிட்டாலோ இல்ல உங்க பேர்ல ஏதாவது நிலம் வாங்க போறீங்கன்னா அப்ப வரும் இந்த பிரச்சனை. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களோட 10th fail ஆயிட்டியோ பாஸ் ஆயிட்டியோ பிரச்சனை கிடையாது. டிசி இல்ல மார்க் ஷீட்ல உங்களோட பெயர் எப்படி இருக்குன்னு மொத பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா ஒரு சில பேர் உங்க பெயரை மட்டும்தான் நோட் பண்ணுவீங்க, அதுக்கு முன்னாடி இனிஷியல் வருதா இல்ல பின்னாடி இனிஷியல் வருதான்னு யாருக்கும் தெரியாது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட்டை பொறுத்து தான் நீங்க வர காலங்கள்ல உங்களோட மார்க் ஷீட்டை வச்சு தான் உங்களோட Aadhaar card, voter ID, PAN card, அதாவது எந்த விதமான கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபுக்கும் பொருந்தும். சரி, படிக்கல, இப்ப நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற ஒரு கேள்வியும் உங்ககிட்ட இருக்கு. நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னோட அப்பா பெயர் ராமு, இது சாரி, என்னோட அப்பா பெயர், எங்க அப்பா பெயரை வச்சுக்கலாம், குழப்பமா இருக்கு, ராமுன்னு இருக்கு. இப்ப என்னோட பெயர் பத்மநாபன் இருக்குன்னா நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெயர் ரா பத்மநாபன் தான் வச்சிருப்பேன், இல்ல பத்மநாபன் ஆறுன்னு வைக்கலாம். ஏன் நான் சொல்றேன் அப்பா பேரை ஃபுல்லா சேர்க்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். நீ இப்ப வந்துட்டு அப்பா பேரை ஃபுல்லா சேர்க்கலாம். ஆனால் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா அப்பா பேர் ஃபுல்லா இருந்தா உங்க ஒய்ஃபோட அட்ரஸுக்கு சேஞ்ச் பண்ண முடியாது, உங்களோட அட்ரஸை கஷ்டம் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் உங்களோட பெயரை திருத்தி இனிஷியலோட கொண்டு வந்தா மட்டும்தான் உங்களோட ஒய்ஃபுக்கு உங்களோட அட்ரஸை நீங்க சேஞ்ச் பண்ண முடியும். அப்பா பெயர் ஃபுல்லா இருந்தா பண்ண முடியாது. அதை முத புரிஞ்சுக்கிங்க. இப்ப அவரு கேட்ட கேள்வி அருமையான கேள்விதான். இப்ப அவர் என்ன பண்ணணும்னா முதல்ல ஆதார் கார்டுல இருக்கிற அப்பா பேரை தூக்கிட்டு வெறும் இனிஷியல் மட்டும்தான் அங்க இருக்கணும். அதை முத புரிஞ்சுக்கிங்க. அந்த இனிஷியல் எப்படி மாத்தணும்னா உங்களோட மார்க் ஷீட் இல்ல 12th mark sheet any degree நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அதுல எப்படி உங்க பேரு ஆர் பத்மநாபனா இல்ல பத்மநாபன் ஆரா, இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுதான் இருக்கும். மேக்சிமம் பத்மநாபன் ஆறு கடைசியில தான் அப்பாவோட இனிஷியல் இல்ல யாரோட இனிஷியலோ கடைசியில தான் வரும். அதன் பிரகாரம் மட்டும்தான் உங்களோட கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ல இருக்கிற எல்லாத்துலயும் அந்த மாதிரி தான் நீங்க பேரை முதல்ல கொடுக்கணுன்றத நோட் பண்ணி வச்சுங்க.
ஃபியூச்சர்ல நீங்க உங்க பேர்ல ஏதாவது லேண்ட் ரிஜிஸ்டர் பண்ண போறீங்க, இல்ல உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, நீங்க தனியா போய் தான் ஆகணுன்றப்போ நீங்க ரேஷன் கார்டில் பிரிக்கும் போதோ இல்ல ஆதார் கார்டில் உங்க ஒய்ஃபை ஆட் பண்ணும் போதோ அட்ரஸை சேஞ்ச் பண்ணும்போது இந்த பிரச்சனை வரும்ன்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என்னோட அனுபவத்துல இந்த பிரச்சனை இருந்துச்சு. நான் சரி பண்ண ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு, டைம் நிறைய எடுத்துக்கிச்சு. அதனால ஸ்டார்டிங்ல இருந்து உங்களோட மார்க் ஷீட்ல என்ன டீட்டெயில் இருக்கோ, டேட் ஆஃப் பர்த் எல்லா டீட்டெயிலும் அதே மாதிரி தான் நீங்க கொண்டு வரணும். இப்ப அவர் என்ன கேட்டாரு, ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரியே ஓட்டர் ஐடியில் இருக்கலாமா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா வந்துட்டு ஆதார் கார்டில் மாதிரி இருக்கலாம், பட் ஆதார் கார்டுலயே அப்பா பேர் ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது பிரச்சனை வரும். சப்போஸ் நீங்க லேண்டு ரிஜிஸ்டர் பண்ண போறீங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த டைமுக்கு பண்ணலாம். பட் நீங்க மேரேஜ் ஆயிடுச்சு, இப்போ நான் லேண்டு வாங்கிட்டேன் என் பேர்ல, முடிஞ்சுது, லேண்டில் வந்துட்டு ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகும் பொழுது உங்களோட ஒய்ஃபுக்கு உங்களோட அட்ரஸை கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்க அப்பா பேர் இருக்குதுன்றதை நல்லா புரிஞ்சுக்கிங்க, எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த டைம்ல பேர் திருத்தம் பண்ற மாதிரி இருக்கும். பேர் திருத்தம் பண்ணோம்னா உங்க அப்பா பேர் கட் ஆகும். அப்ப உங்களோட லேண்டில் ஃபுல்லா வரும் பேரு, இங்க கட் ஆயிடும் பேரு. அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு முன்னாடியில இருந்துட்டே நீங்க ஃபாலோ பண்ணி வர பேரை மட்டும்தான் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். வீடியோவில் ரொம்ப லென்த்தாக பேசியிருந்தாலும் டீட்டெயிலாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டு போயிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கரெக்டான விஷயத்த ஷேர் பண்ணுங்க. கரெக்டான டீட்டெயில் வேணும்னா ஷேர் பண்ணுங்க. ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு தெரிஞ்சாகணும்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு கூகுள்லேயோ இல்லை சாட் ஜிபிடிலேயோ கேட்டு டீட்டெயிலாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடிக்கடிக்கு தெரிஞ்சிக்க நீங்கள் யூடியூப்ல பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. Thank you.